Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உனக்கான கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பமாகும் பொழுது இந்த பதிவு நிச்சயமாக உன்னுடைய கண்ணில் பட்டிருக்கும். அவ்வாறு உன் கண்ணில் பட்டிருந்தால் இதை முழுமையாக கேள் தங்கமே. கடந்த காலத்தில் நீ பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல துன்ப துயரங்கள் கஷ்டங்களை சந்தித்திருக்கின்றாய். கடந்த காலம் ஒரு பாடம்தான் தங்கமே, அது தண்டனை அல்ல. நடந்தது முடிந்தது, அதனை விட்டுவிடு, அதனை திருப்ப முடியாது. ஆனால் உன்னுடைய எதிர்காலம் இன்னும் வெற்று தாளாக உன் கையில் இருக்கின்றது. அந்த தாளில் நீ எழுதப் போகும் வரிகள் உன் நம்பிக்கையால் உன் நிதானத்தால் நிரம்பியவையாகட்டும். நடந்ததை நினைத்து மனம் உடைய வேண்டாம். அது உன்னை பலமாக்குவதற்கே நடந்தது. இனி வரும் நாட்களில் பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் உன்னுடைய துணை நிற்கட்டும். மகிழ்ச்சியோடு இருப்பவருக்கே முருகன் அருள் விரைவாக வந்து சேரும். அதனால் எத்துன்பம் வந்தாலும் நீ நம்பிக்கையோடும் தைரியமோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும். என் அப்பா நிச்சயம் எதையும் வெல்லும் சக்தியை என்னில் கொடுப்பார். ஒரு நாள் நான் வென்றே தீருவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய வலியின் ஆழத்தை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? நீ துடிக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் என் கரம் உன் தலையின் மேல் இருக்கின்றது தங்கமே. உன் பாரத்தை நான் சுமக்கின்றேன். நீயே சொல்வாய், முருகா, 8 திசைகளிலும் துன்பம் சூழ்ந்து விட்டது என்று. ஆனால் தங்கமே, அந்த திசைகளையும் ஆளுகிறவன் நானே. துன்பம் உன்னை சுற்றவில்லை, நான் உன்னை துன்பத்தின் நடுவே வடிவமைத்து கொண்டிருக்கின்றேன். புரிந்து கொள். அனைத்தும் நான் உனக்காக செய்யும் திட்டம்தான். அதிலிருந்து உன்னை கூடிய விரைவில் விடுவித்து உனக்கொரு நல்ல வாழ்க்கையை தரப்போகின்றேன். வாழ்க்கை எப்பொழுதும் ஏற்ற தாழ்வுகளோடு நகர்கிறது. ஆனால் உன் கவனம்தான் ஒவ்வொரு அனுபவத்தையும் வண்ணமயமாக மாற்றும். நீ மன அமைதியிலும் உன் அப்பன் முருகன் அளிக்கும் ஞானத்திலும் கவனம் செலுத்தினால் சவால்கள் கூட பாடங்களாகவும் ஆசிர்வாதங்களாகவும் மாறும். இன்று உன் கவனம் எங்கே செல்கிறதோ அதுதான் உன் உள்ள அமைதியை நிர்ணயிக்கும். புயலின் மீது கவனம் செலுத்துகின்றாயா, இல்லையெனில் உன்னுள் இருக்கும் அமைதியின் வெளிச்சத்தில் கவனம் செலுத்துகின்றாயா என்பதை புரிந்து கொண்டு செயல்படும்.
உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் மாறிவிடும். இப்பொழுதே இந்நொடியிலிருந்தே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. துன்பங்கள் அத்தனையும் கரைந்து போகப் போகின்றது. இனி வாழ்க்கையில் இன்பம் நிறைந்ததாக இருக்கப் போகின்றது. இனி நீ எந்த முயற்சியை செய்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி காண்பாய். நீ எடுத்து வைக்கும் அனைத்து விஷயங்களும் மாபெரும் வெற்றியில்தான் முடியும். எதற்கும் பயப்படாமல் தைரியமாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.